எட்டாம் எண் இந்த வருடம் எப்படி இருக்கும்?
போராட்டத்தை சந்தித்த பிறகு ஒரு மிகப்பெரிய உச்சத்துக்கு வரக்கூடிய அமைப்பு என்பது இந்த எட்டாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு உண்டு. இவர் பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதனால் இப்போ நீங்க ஒரு பாஸ் ஆகணும், ப்ரொமோஷன் வரணும், அடுத்த இலக்குக்கு நீங்க பயணிக்கணும், நிறைய நீங்க பாக்கியங்கள் செய்யணும், இவ்வளவும் இவர்களுக்கு ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்துக்குள் புதன் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு இது நாள் வரை எதெல்லாம் மெதுவாக இருந்ததோ அதெல்லாம் மின்னல் வேகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அசுர வேகம் பிடிக்கும்.
இவர்களுக்கான லக்கி நம்பர்.
இவர்களுக்கு லக்கி நம்பர் ஃபைவ் சிக்ஸ்.
இந்த எட்டாம் எண்காரர்கள் பணம் வருவதற்கான செய்ய வேண்டிய சூட்சும வழிபாடு.
சூட்சம வழிபாடு ரெண்டு விதம். எட்டாம் எண்காரர்கள் பிரதானமாக வழிபாடு செய்ய வேண்டியது.
ஐயா சுகமே சொல்லையா.
bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
எட்டாம் எண் சனியின் ஆதிக்கம் கொண்ட அந்த எட்டாம் எண்காரர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும்? பணம் வருவதற்கான சூட்சும வழிபாடுகள்.
எட்டு பதினேழு இருபத்தி ஏழு போன்ற தேதிகளில் பிறந்திருந்தாலோ, தேதி மாத வருட கூட்டு எண் எட்டாம் எண்ணாக வந்தாலோ, எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்கன்னா ரொம்பவும் போராடித்தான் அந்த வெற்றியை வந்து அடையணும் அப்படிங்கிறது. ஏதாவது ஒரு இடத்துல ஒரு போராட்டம்ங்கிறது இவர்கள் சந்திக்க நேரும். அது வந்து வசதிகள், பணம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் மனப்போராட்டமாக கூட இருக்கலாம். இப்போது எம்ஜிஆர் சார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எட்டாம் தேதியில் பிறந்தவர் தான். ஒரு போராட்டத்தை சந்தித்த பிறகு ஒரு மிகப்பெரிய உச்சத்துக்கு வரக்கூடிய அமைப்பு என்பது இந்த எட்டாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு உண்டு. இந்த எட்டாம் நம்பரை பற்றி நம்ம பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம். இப்போது இந்த எட்டாம் நம்பர் வந்து நான் எப்பொழுதுமே சொல்வேன், அனைத்து எண்களின் சக்தியையும் தன்னுள் அடக்கியது. இப்போது எட்டாம் நம்பர் ஒரு டிஸ்பிளே பாருங்களேன், எப்படி இருக்கும்?
ம்
ஒரு கால்குலேட்டர் ஆஃப்ல இருக்குன்னு வைங்க, எட்டு மாதிரி தானே இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சிஸ்டமே அப்படி தான் இருக்கும். ம்
ஜீரோலேருந்து ஒன்பது வரை அனைத்து எண்களும் அதுக்குள்ளே அடங்கும். நீங்கள் இப்படி வாங்க, இருபத்தாறு ஆல்பபெட் இருக்கிற இந்த இங்கிலீஷில் ஏலேருந்து இசட் வரைக்கும் எந்த ஆல்பபெட்டாக இருந்தாலும் அந்த எட்டுங்கிற டிஸ்பிளேக்குள்ளே வருதா?
ம்
அனைத்து எண்களின் சக்தியும் அனைத்து எழுத்துக்களின் சக்தியையும் தன்னுள் அடக்கியது. புரிஞ்சிருச்சுல்ல உங்களுக்கு?
ம் புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு.
இப்போது நம்ம ஐஸ்வர்யம்னு சொன்னால் என்ன சொல்கிறோம்?
அஷ்டலட்சுமி.
அஷ்ட ஐஸ்வர்யங்கள்னு சொல்கிறோமா?
ம் ஆ
அஷ்ட திக்குகள்னு சொல்கிறோமா? அஷ்ட வசுக்கள்னு சொல்கிறோமா? சித்துக்கள்ல என்ன சொல்கிறோம்? அஷ்டம் அப்படி தானே சொல்கிறோமா?
அஷ்டமகா சத்துக்கள். ம்
இப்போ எல்லா இடத்துலையுமே ஒரு இன்றியமையாத ஒரு அஸ்திவாரமாக இருக்கக்கூடியது இந்த எட்டாம் எண். இதையும் தவிர இந்த வாஸ்து பார்க்குறோம்னு வைங்களேன், ஈசான்ய மூலையத்தான் நம்ம வந்து சனி மூலை அப்படின்னு சொல்லுவோம்.
ம்
ஒருவருடைய வீட்டில் பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றம் அப்படிங்கிறது அந்த ஈசான்ய மூலையை வச்சு தான் நம்ம கணக்கு பண்ணுறோம். அதே மாதிரி கைரேகை சாஸ்திரத்தில் உங்களுக்கு நடுவிரலை நோக்கி ஓடக்கூடிய அந்த ரேகை தான் விதி ரேகை.
ம்.
இதைத்தான் சனி ரேகைன்னு சொல்கிறோம். ஸோ அந்த விதி ரேகையில் ஏற்படக்கூடிய முக்கியமான மாற்றங்களை வைத்துத்தான் உங்களுடைய டிராவல் எப்படி இருக்குது. ஆயுள் காரகன், கர்மகாரகன். இப்போ உங்களுடைய ஆயுளுக்கும் கர்மம்னா தொழில், செயல், இதுக்கும் காரகத்துவம். மேஷத்துக்கே அவர் வந்து ஜீவனாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இந்த இரண்டு வீடுகளுமே பார்த்தாலே ஒரு எட்டாம் எண்ணாக வரக்கூடியது. உச்சமடையக்கூடிய துலாத்திற் தராசு சின்னம், நீதிபதியின் தேவதை, நீதிபதியின் கண்கள் ஒரு வஸ்திரத்தால் கட்டப்பட்டிருக்கிறது. பாரபட்சமின்றி தண்டனையை வழங்கும் நீதிபதி, number of immortality, symbol of human justice. அவ்வளவு சாநித்தியங்கள் இந்த எட்டாம் எண்ணில் இருக்கிறது.
அருமை, அருமை. ம்.
இந்த எட்டாம் எண் இதோட ஒரு சைக்கிள் முடியுது. புரியுதா உங்களுக்கு?
புரியுது, புரியுது.
அதாவது இது மீனத்தில் முடிஞ்சிருச்சுன்னா இதோட ஒரு டோட்டல் ரெவல்யூஷன் முடிஞ்சிருச்சு. அடுத்து மேஷத்தில் புதிதாக ஸ்டார்ட். இப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி ஆன பிறகு இவர்களுக்கு இப்பொழுது விஷயங்கள் கொஞ்சம் அனுகூலமாக வந்து கொண்டிருக்கிறது. இப்போ சிவகார்த்திகேயன் சார் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எட்டாம் எண்ணில் பிறந்தவர் தான். ஆரம்பத்தில் ஒரு போராட்டம்ங்கிறது இருந்தது. இப்பொழுது ஒரு வெற்றி கொடுத்தாலும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து அவர் கொடுத்திருக்கிறார். ஸோ எட்டாம் எண்காரர்களுக்கு இப்போ கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்ஸ். எப்படின்னா, இதற்கு முன்பு இந்த எட்டாம் எண் என்று சொல்லக்கூடிய கிரகம் ராகுவின் சாரத்தில் இருந்தபோது, சதய நட்சத்திரத்தில் இருந்த பொழுது எல்லா பக்கமும் இவர்கள் அடி வாங்கினார்கள். அது லீகலாக இருக்கட்டும், ஹெல்த்தாக இருக்கட்டும், நோயாக இருக்கட்டும், அனைத்து விஷயங்களிலும் இவர்களுக்கு ஒரு மேன்மை இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்பொழுது சனி என்ற கிரகம் குருவின் வீட்டுக்கு வந்த பிறகு இவர்களுக்கு அபிவிருத்தி கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து விட்டது. இதில் என்ன ஒரு பெரிய பியூட்டினா, சனி பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் இவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் செய்ய இருக்கிறார், தனது சொந்த நட்சத்திரம்.
ம். ம்.
அது மட்டும் இல்லை, சனிக்கு பத்தாம் பார்வை இருக்கா?
ம்.
பத்தாம் பார்வையாக அவர் எங்க பார்க்கிறார்? தனுசு ராசியை பார்க்கிறாரா?
குருவை பார்க்குறாரு. ம்.
தனுசை பார்க்கிறார்.
ம்.
பத்தாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டை பார்த்தால் அது தர்ம கர்மாதிபதி யோகம், ஜோதிடத்தில் ஒரு ராஜயோகம்.
ம்.
பிறகு இவர் புதனின் நட்சத்திரத்தில் பயணிக்க இருக்கிறார், அது நட்பு நட்சத்திரம். இவ்வளவு சாநித்தியங்கள் வருவதனால் உங்களுக்கு முதல்ல உங்களுடைய பேர், புகழ், அந்தஸ்து லக்ஸுரி கம்ஃபர்ட், வீடு, வாகனம், இடம், போக்குவரத்து, மனை. ஏழாம் வீட்டை பார்ப்பதனால் லைஃப் பார்ட்னர், திருமணம், சுபகாரியம், உங்களுடைய பார்ட்னர் மூலமாக உங்களுக்கு அபிவிருத்தி. பிறகு இவர் பத்தாம் வீட்டை பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதனால் தர்ம கர்மாதிபதி யோகம்னா நீங்கள் ஒரு பத்து பேருக்கு சம்பளம் கொடுக்கறது, இல்லைன்னா உங்களுக்கு கீழே ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் வேலை செய்வது. அப்போ நீங்கள் ஒரு பாஸ் ஆகணும், ப்ரொமோஷன் வரணும், அடுத்த இலக்குக்கு நீங்கள் பயணிக்கணும், நிறைய நீங்கள் பாக்கியங்கள் செய்யணும். இவ்வளவும் இவர்களுக்கு ஏற்படும். ஒர்க்கு சம்பந்தப்பட்ட விஷயம், வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு பயணம், அங்கிருந்து புது புது கருவிகள், புது புது கான்செப்ட் இறக்குமதி செய்வது, பழைய இடம் பழைய வீடு என்னால் விற்க முடியவில்லை என்று வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல விலைக்கு அதை விற்று ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய அமைப்பு. நோயில் வருத்தப்படுறேன், வம்பு வழக்கு, லீகல் ப்ராப்ளம், வெளிநாட்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணி எனக்கு ரிட்டர்ன்ஸ் வரலை, என் குழந்தைய வெளிநாட்டில் படிக்கிறதுக்கு அனுப்பிச்சேன், கடனை வாங்கி நான் அனுப்பிச்ச பிறகு அங்கீகாரம் கிடைக்கல, வேலை கிடைக்காம அவங்க திரும்ப வந்துட்டாங்க, இப்போ நான் கடனை கட்டி கொண்டிருக்கிறேன், இப்படியெல்லாம் வருத்தப்படக்கூடிய நபர்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியை கண்டு கொண்டிருக்கக்கூடிய நிறைய பேருக்கு உடல் சம்பந்தமாக இந்த கால் வலி, முழங்கால் வலி, அதையும் தவிர ஜாயிண்ட் பெயின், இதெல்லாம் சஃபராகி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் ஒரு மாற்று வைத்தியத்தின் மூலமாகவோ அல்லது ஒரு லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் போன்ற விஷயம், ஆயுர்வேதிக்கு இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ் தெரப்பி ட்ரீட்மெண்ட் மூலம் இவர்களுக்கு ஒரு நல்ல தெளிவு, இவர்களது பிரச்சனையிலிருந்து ஒரு தீர்வு, ஒரு அட்வொகேட்டை மாற்றினதன் மூலமாகவோ ஒரு காம்பன்சேஷன், ஒரு அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட்டு, கடன் இவர்களுக்கு நிவர்த்தியாவது போன்ற சுபகாரியங்கள் வரிசையாக நடக்கும்.
நிச்சயமா
கொஞ்சம் தாமதப்பட்டு ஆனால் விஷயம் கண்டிப்பாக நடக்கும்.
நிச்சயமா நிச்சயமா. இவங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் அது சார்.
இவர்கள் எங்கே கவனமாக இருக்க வேண்டும்னா, இவர்களுடைய கேரக்டர் எப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இவர்கள் ரொம்பவும் டவுன் டு எர்த்து. ஒரு பெரிய ஃபேக்ட்ரியாக இருக்கும், அதுக்கு அவர் தான் ஓனராக இருப்பார், அவர் எட்டாம் நம்பரில் இருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் ஒரு ஒரு பத்து பெயிண்டர்ஸ் இருக்கிறாங்கன்னு வைங்களேன், இவரும் அவர் கூட ஒரு பெயிண்டராக இருப்பார். அங்கே ஒரு பத்து பேர் வெல்டிங் அடிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு வைங்களேன், அந்த கூட்டத்தில் எங்கப்பா அவங்க ஓனர்னா அந்த யூனிஃபார்ம் போட்டு அங்கே வெல்டிங் அடிச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்க, அவர் தான் எங்கள் ஓனர். அந்த அளவுக்கு இவர்கள் வந்து மக்களுடன் ரொம்பவும் யதார்த்தமாக சகஜமாக இவர்கள் பழகி விடுவார்கள். இதெல்லாம் இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஆனால் ஒரு மைனஸ் பாயிண்ட்டுன்னு வரும்பொழுது என்னென்னா, ரெண்டு விஷயம் நீங்கள் கவனமாக எடுத்துக்கணும்.
நான் எட்டாம் நம்பர், நான் அன்லக்கி அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையோ ஒரு தடையோ வந்தால் இந்த எட்டாம் நம்பர் தான் எனக்கு தடையை ஏற்படுத்துதுன்னு இவர்கள் மனதளவில் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். முதலில் இவர்கள் அதிலிருந்து வெளிவர வேண்டும். அதற்காகத்தான் இந்த எபிசோடைய இன்ட்ரடக்ஷனில் நான் எட்டாம் நம்பருக்கு நிறைய சாநித்தியங்கள் சொல்லியிருக்கிறேன். ரெண்டாவது, நிறைய பேருக்கு சுறுசுறுப்பு ரொம்பவும் கம்மியாக இருக்கிறது.
ஆமாம், சனியின் ஆதிக்கம்னால கொஞ்சம் லேட்டாக ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவாங்க இந்த எட்டாம் எண்காரங்க.
கொஞ்சம் அல்ல, நீங்க டீசெண்டாக சொல்றீங்க. அதனால் சுறுசுறுப்பாக எந்திரிப்பது, குளிப்பது, வேகமாக இயங்குவது, பலரை ஊக்குவிப்பது. இவர்கள் பொதுவாகவே மற்றவங்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. ஒரு ஆஃபீஸ் பாயாக இருக்கும், அவரை கூட வாங்க போங்கன்னு தான் கூப்பிடுவார், வாடா போடான்லாம் சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு இவங்க மற்றவங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. மற்றவர்களுடைய உணர்வுகளை அதிகமாக புரிந்து மற்றவர்களை நேசிப்பது, உழைப்பை பெரிதும் நம்புவது, வியர்வை சிந்த அந்த வியர்வை வியர்வை வந்து ஆடைகளில் படிகிற அளவுக்கு களத்தில் இறங்கி வேலை செய்யக்கூடிய நபர்கள் இவர்கள்தான்.
ம் ம் ம்
ஆனால் இவர்கள் வந்து என்னன்னா கொஞ்சம் ஸ்பீடாகணும் ஒரு விஷயம், அதை மட்டும் இவர்கள் பண்ணாங்கன்னா இந்த வருடம் இவர்களுக்கு ஒரு பெரிய சாதனை உண்டு.
ம்
இதன் காரணம் என்ன தெரியுங்களா?
ம்
இந்த வருடம் சூட்சுமமாக நாலாம் எண் ராகு ஆக்டிவேட் ஆகியிருந்து இந்த நாலாம் எண்ணுக்கு வீடு கொடுத்ததே இந்த எட்டாம் எண் சனியின் ஆதிக்கம் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
ஏன்னா கும்பத்தில் தான் ராகு வந்து அமர இருக்கிறார். இதில் வந்து பதினொன்னாம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறார். ஒன்பதாம் அதிபதி பதினொன்னாம் வீட்டை பார்ப்பது. இந்த வருடம் பிறக்கும் பொழுது சுக்கிரன் என்ற நட்பு கிரகத்துடன் சனி சேர்ந்திருக்கிறார். பிறகு சனி அங்கு மீனத்தில் சென்று சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில், குறிப்பாக ரேவதி நட்சத்திரத்துக்குள் புதன் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு இது நாள் வரை எதெல்லாம் மெதுவாக இருந்ததோ அதெல்லாம் மின்னல் வேகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அசுர வேகம் பிடிக்கும். இந்த அனைத்து விஷயங்களையும் இவர்கள் உபயோகித்துக் கொள்ள வேண்டும்.
நிச்சயமா நிச்சயமா. இவளுக்கான லக்கி நம்பர்?
இவர்களுக்கு lucky number five six one.
ம்
இந்த மூன்று எண்களையும் எடுத்துக்கொள்ளலாம். ஒருவேளை தேதி மாத வருட கூட்டு எண்ணில் மூணு இல்லை என்றால் ஆறை எடுத்துக்கொள்ளலாம்.
நிச்சயம்.
இதை வந்து இவர்கள் பார்க்கணும். இவர்களுக்கு லக்கி நம்பர்ஸாக நான் ஒரு அஞ்சாறு நம்பர் தரேன். Two three four five, double seven double nine, double seven double nine ரொம்பவும் பவர்ஃபுல்லான நம்பர். சிக்ஸ்டி எயிட் எயிட்டி சிக்ஸ், இந்த சிக்ஸ்டி எயிட் எயிட்டி சிக்ஸ் வந்து என்னென்னா மிரர் நம்பர்.
ம்
அறுபத்தி எட்டை மிரராக பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு. அதே மாதிரி twenty three twenty seven ascending number, fourteen forty one, one four four one இதுவும் மிரர் நம்பர். அதையும் தவிர இவர்களுக்கு தேர்ட்டி த்ரீ தேர்ட்டி சிக்ஸ் இந்த ஆறு எண்களையும் இவர்கள் பாஸ்வேர்டாக வாகன எண்களாக பிரமாதமாக பயன்படுத்தி கொள்ளலாம்.
ம் நிச்சயமா. இவளுக்கான லக்கி கலர்?
லக்கி கலர் இவர்களுக்கு ப்ளூ.
ம்
ப்ளூ சம்பந்தப்பட்ட அனைத்து எண்களுமே இவர்கள் லக்கி. ஆனால் டிஃபால்ட்டாக இவர்கள் எல்லாருமே பிளாக்கை தான் விரும்புவார்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிளாக் பேண்ட்டு, பிளாக் ஷர்ட்டு, பிளாக் வெஹிக்கிள், இதெல்லாம் இவர்களுடைய ஓட்டம் இருந்து கொண்டே இருக்கும்.
ம்.
இவர்களுக்கு எதிர்பாராமல் இந்த எட்டாம் எண் இவர்களை துரத்தி கொண்டே இருக்கும். அது கவனிச்சிருக்கிறீங்களா?
கண்டிப்பாக. ம். என் மொபைலில் ஸ்டார்டிங் லெட்டருக்குள்ள ஏதோ ஒரு இடத்துல எட்டு வந்துடும். ம்.
எட்டு வந்துடும். இந்த எட்டாம் எண்ணை நாமாகவே தேடி போகக்கூடாது, அதுவாகவே வந்தால் பரவாயில்ல. நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் என் ரோல் நம்பர் எட்டு, நான் ஃப்ளைட்டில் உக்காந்தா சீட் நம்பர் எட்டு, இது மாதிரி இந்த எட்டாம் எண் என்னை துரத்தி கொண்டே வருகிறது. ஏன்னா இந்த நிகழ்ச்சியை நம்ம இன்னைக்கு பேசி கொண்டிருக்கிறோம், இன்னைக்கே தேதி எட்டு தான் வருகிறது.
எட்டு தான். ஆமாம். ம்.
அதுவாகவே வந்து அமைந்தால் பரவாயில்லை. இந்த எட்டாம் எண் படுத்தால் எட்டு, நின்னா எட்டாம் எண் நின்னா எட்டு, படுத்தா அதுதான் இன்ஃபினிட்டி.
ஆமாம், இன்ஃபினிட்டி. ம்.
எந்த ஒரு எண்ணுக்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பு இந்த எண்ணுக்கு என்ன தெரியுங்களா? எங்கே நீங்கள் ஆரம்பிக்கிறீர்களோ அதே இடத்தில் வந்து முடியும்.
ம்.
நல்லா யோசிச்சு பாருங்க, வேற எந்த எண்ணுக்கும் இந்த ஒரு சிறப்பு கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம். நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. இந்த எட்டாம் எண்காரர்கள் பணம் வருவதற்கான செய்ய வேண்டிய சூட்சும வழிபாடு.
சூட்சம வழிபாடு ரெண்டு விதம். ஒன்று, நீங்கள் வந்து ப்ளூ சஃபேரை எடுத்துக்கணும். ப்ளூ சஃபேரை நீங்கள் வெள்ளி மோதிரத்தில் வச்சு போட்டுக்கலாம். இந்த ப்ளூ சஃபேரை வந்து நீங்கள் போடும்போது ஜனனகால ஜாதகத்தில் சனி என்ற கிரகம் சுபபலம் பெற்றிருக்க வேண்டும். அதை நீங்கள் எளிதாக கணிதம் பண்ணிடலாம்.
ம்.
ஆயுள் காரகன் சனி. ஒரு மனிதனின் ஆயுள் அபிவிருத்தி ஆக வேண்டும் என்றால் அவர் நோயிலிருந்து வெளிவர வேண்டும். அந்த நோயிலிருந்து வெளிவருவதற்கு ஃபஸ்ட்டு இந்த ப்ளூ சஃபேர் உங்களுக்கு வேலை செய்யும்.
ம்.
அப்போ நீங்கள் நோயிலிருந்து வெளிவர்றீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மோதிரத்தை போட்ட உடனே சில பேருக்கு ஒரு ஆப்ரேஷன் வரும்.
ம்.
என்ன சார் இது நீங்கள் சொன்னீங்கன்னு நான் போட்டேன், எனக்கு ஒரு ஆப்ரேஷன் வருது, ஓகேவான்னு கேட்பாங்க. அந்த ஒரு ஆப்ரேஷன் பண்ணி அங்கே அந்த இடத்துல ஒரு கத்தி வச்சா தான் அந்த கெட்ட விஷயங்கள் வெளியில் வரும்னு அமைப்பு இருக்குது.
ம்.
இப்போ நீங்கள் நோயிலேருந்து அப்படித்தான் வெளியில் வர முடியும்னா நீங்கள் அதை எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஆயுள் அபிவிருத்தி ஆகணும், அதே நேரத்தில் கர்ம காரகனாகவும் இந்த சனி என்ற கிரகம் வருவதனால் தரமான ஒரு ப்ளூ சஃபயரை அணிந்த பிறகு நீங்கள் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் என்பதை பெற முடியும். வழிபாடு அப்படின்னு வரும் பொழுது இவர்கள் என்ன பண்ணணும்னா, எட்டாம் எண்காரர்கள் பிரதானமாக வழிபாடு செய்ய வேண்டியது மகாவிஷ்ணு பெருமாள் வழிபாடு.
ம்.
அப்போது பொதுவாகவே நம்ம இந்த பெருமாளுக்கு சொல்லப்பட்ட, லக்ஷ்மிக்கு சொல்லப்பட்ட பெருமாள் ஸ்தலங்களை தொடர்ச்சியாக இவர்கள் வழிபாடு செய்வது, ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது. ஆஞ்சநேயரை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் ராமச்சந்திர மூர்த்தியை வழிபாடு செய்வது, இதெல்லாம் இவர்களுக்கு நல்ல ஒரு அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை இவர்கள் இதன் மூலம் பெற முடியும். இதையும் தவிர வாழ்வியல் பரிகாரங்கள்னு சொல்லி நீங்கள் இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு உதவி செய்வது, ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸ் அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்வது, அன்னதானம் செய்வது, வஸ்திர தானங்கள் செய்வது, இந்த அனைத்து விஷயங்களும் நீங்கள் கையில் எடுத்துக்கொள்ளலாம்.
ம்.
எட்டாம் எண்காரர்கள் ரொம்ப ஒரு பெரிய இமாலய வெற்றி ஏற்படணும் அப்படின்னா ஐந்தாம் எண் ஆறாம் எண் இந்த இரண்டு எண்களில் உங்களுக்கு எது அனுகூலமாக இருக்கிறதோ அந்த எண்களை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது விஸ்தாரமான ஒரு வெற்றி, பலர் நம்மை பார்த்து பாராட்டக்கூடிய அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு வெற்றி என்பது உங்களுக்கு ஏற்படுத்தும். வழிபாடுகளில் உங்களுக்கு இன்னும் நாட்டங்கள் இருக்குது, எனக்கு புதுசாக ஏதாவது ஒரு பரிகாரம் வேணும் அப்படின்னா கிராம தெய்வங்கள் வழிபாடு, கிராம தேவதைகள் வழிபாடு. ஏன்னா இந்த எட்டாம் எண் சனி, சனிங்கிறதே மூதாதையர், பூர்வீகம், பழைய புராண விஷயங்களை குறிகாட்டுவது. அப்போது இப்போ நீங்கள் ஒரு பெருமாள் வழிபாடு இல்லைன்னா ஒரு சிவன் வழிபாடுன்னா நிறைய நியமங்கள் இருக்கு, அதுக்கு வந்து நிறைய ப்ரொசீஜர் இருக்கு. ஆனால் எந்த ப்ரொசீஜரும் இல்லாமல் வெறும் பக்தியை மட்டும் வைத்து ஏதோ உங்களால் முடிந்த ஒரு நைவேத்தியத்தை வைத்து உங்கள் கிராம தேவதை, அது மாடசாமியாக இருக்கலாம், ஐயனாராக இருக்கலாம், முனீஸ்வரனாக இருக்கலாம், பேச்சியம்மனாக இருக்கலாம், எந்த கிராம தேவதையாக இருந்தாலும் கூப்பிட்ட குரலுக்கு உடனடியாக ஓடி வந்து உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவது கிராம தேவதைகள்.
ம்.
இந்த கருப்பண்ணன் வழிபாடு, கருப்பண்ணசாமி வழிபாடு, பெரிய கருப்பன் வழிபாடு, இதெல்லாம் இவர்களுக்கு ரொம்பவும் நாட்டம் ஏற்படும். இந்த வழிபாட்டு முறைகள் எட்டாம் எண்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும்.
எட்டாம் எண்காரர்களுக்கு நிறைய விளக்கங்கள் கொடுத்துருக்கோம். அதை பயன்படுத்தி நம்ம உறவுகள் மேம்படுவாங்கன்னு நிச்சயமா நம்புறேன் சாமி. ரொம்ப ரொம்ப நன்றி. சுகமே சொல்க.
வாழ்த்துக்கள்.